South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் திரு piyush manush அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பாலாஜி.
நேற்று காஷ்மீர் பகல்காம் நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு அமைச்சரவை கூட்டம் கூடி ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. பட்டாரி வாகா எல்லைகள் மூடப்பட்டிருக்கு. சிந்து நதி ஒப்பந்தம் பாகிஸ்தானோட போடப்பட்டிருந்தது, அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்திய தூதரகத்திலிருந்து ஆட்கள் குறைக்கப்பட்டிருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் 48 மணி நேரத்துல வெளியேறணும்னு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த முடிவுகள் அரசினால் எடுக்கப்பட்டிருக்கு. ஒரு சென்சிட்டிவான இஷ்யூவாகவும் இருக்கிறதுனால நீங்க எப்படி இதை பார்க்குறீங்க?
இல்லைங்க, ஃபர்ஸ்ட் அக்கௌண்டபிலிட்டின்னு ஒன்று இருக்கு பாலாஜி. ஃபர்ஸ்ட் எப்படி இவ்வளோ தூரம் பார்டரை தாண்டி இவ்வளோ தூரம் உள்ள வந்து ரெண்டு தீவிரவாதிகள், இது வரைக்கும் நிறைய ரிப்போர்ட்ஸ் நான் பார்த்தேன். அங்க இருக்கிறவங்க 2 பேருன்னு சொல்றாங்க. அப்ப இந்த 2 தீவிரவாதிகள் வந்து வந்து இவ்வளோ பெரிய ஒரு வேட்டையாடிட்டு போயிட்டாங்க. டெரிபிளா இருக்கு இது, நினைச்சு பாக்குறதுக்கே பயங்கரமா இருக்கு. இன்ஃபேக்ட் ஏகப்பட்ட பேர் முதல்ல பெஹல்காம்ல நிறைய பேர் கல்யாணம் எல்லாம் நடத்திருக்காங்க அங்க. அவங்க போட்டிருந்தாங்க ஃபேஸ்புக்ல. அவ்வளோ செக்யூரிட்டி பிரசன்ஸ் இருக்கும். நேத்து அங்க செக்யூரிட்டி பிரசன்ஸே இல்லை. ஒரு கன்மேன் இல்லை, எதுவுமே இல்லை. அவன் பாட்டுக்கு வந்தாங்க, பேரை கேட்டாங்க, சாவடிச்சாங்க. இது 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 பெரிய கொலாப்ஸ் ஆஃப் செக்யூரிட்டி ஃபெயிலியர் இது. இதே மோடி, இதே அமித்ஷா தான் தொடர்ந்து பேசிட்டு இருந்தாங்க, நாங்க வந்து தீவிரவாதத்தை அழிச்சிட்டோம். டிமானிட்டைசேஷன் அப்ப அந்த கதை சொன்னாங்க. 2019ல அந்த அப்ரோகேஷன் ஆஃப் 370, ஆர்டிகல் 370 பண்ணும்போது அதே சொன்னாங்க. பட் அதுக்கப்புறம் தான் அதிகமான பசங்க காஷ்மீர்ல இருந்து தீவிரவாதத்தை சேர ஆரம்பிச்சாங்க. 2014 வரைக்கும் சிங்கிள் நம்பர்ல போயிட்டாங்க, சிங்கிள் நம்பர் சிங்கிள் டிஜிட் பண்ணிட்டாங்க. ரொம்ப பெரிய அமைதி வந்துருச்சு காஷ்மீருக்கு. மோடி வந்ததுக்கு அப்புறம் தொடர்ந்து காஷ்மீரி மக்களை கொச்சப்படுத்துறதுல இருந்து இந்த இப்போ பாருங்க, சடனா ஏன் எலெக்ஷன் நடத்துனாங்க அங்க, ஏன் எலெக்ஷன் நடத்துனாங்க கேட்டுட்டு இருக்காங்க நிறைய பேர். ஒரு பேசிக் உரிமை அது, எலெக்ஷன்ங்கிற ஒரு உரிமை நீ கொடுக்க மாட்ட, அவன் இந்தியாக்குள்ள இருக்கணும்னு நீ எதிர்பார்க்கிற. தொடர்ந்து நிறைய பேர் இந்த கமெண்ட், நாங்க காசா மாதிரி காஷ்மீர் அழிச்சிடணும், காசா மாதிரி காஷ்மீர் அழிச்சிடணும். இப்ப வேற எங்கேயானாச்சும் நான் டெல்லியை காசா மாதிரி அழிச்சிடணும் சொன்னா போலீஸ் விட்டுருவோமா?
இல்ல, பிஜேபி கவர்மெண்ட் மட்டும்தான் பொறுப்பேற்கணுமா? உமர் அப்துல்லாக்கு இதுல பொறுப்பு இல்லையான்ற கேள்வியும் எழுப்பப்படுதுல.
எந்த பொறுப்பு இல்ல, எந்த பொறுப்புமே இல்லை. உமார் அப்துல்லா அந்த மீட்டிங்கே கூப்பிடலையே, செக்யூரிட்டி மீட்டிங்கே கூப்பிடலையே. போலீஸ், ஆர்மி, செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் அனைத்தும் ஹோம் மினிஸ்ட்ரிக்குள்ள இருக்கு, டிஃபென்ஸ்குள்ள இருக்கு. சோ எந்த பொறுப்பும் உமார் அப்துல்லாக்கு இல்ல. இதுக்கு சம்மந்தம், எலெக்ஷனுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அவர் குளோரிஃபைடு முனிசிபாலிட்டி நடத்திட்டு இருக்காரு, அவ்வளவுதான். இரிகேஷன் பாத்துக்கலாம், அக்ரிகல்ச்சர் பாத்துக்கலாம், ஹெல்த் பாத்துக்கலாம், எஜுகேஷன் பாத்துக்கலாம். அதுலயும் பெரிய இன்டர்ஃபரன்ஸ் இருக்கு. இப்ப இன்னொன்னு சொல்றேன், இது ஸ்டேட் இல்ல, ஜம்மு காஷ்மீர் ஸ்டேட் இல்ல, இப்போ இது யூனியன் டெரிட்டரி.
லெப்டினன்ட் கவர்னர் சின்ஹா, அந்த மனோஜ் சின்ஹாவா அந்த ஆள் கிட்ட இருக்கு. ஒரு ஐயர் உட்கார வச்சிருக்காங்க இவ்வளவு நாளா, எந்த ரெப்ரசன்டேஷனுமே இல்ல முஸ்லிம்ஸ்க்கு. அப்ப இருந்து கூட காஷ்மீரி மக்கள் அந்த அளவுக்கு. கொஞ்ச நாள் முன்னாடி சோன்மார்க்ல ஒரு பெரிய விபத்து ஆச்சாங்க. ஐஸ் எல்லாம் ஃபால் ஆகி ஸ்டாண்ட் ஆயிடுச்சு, வெஹிக்கிள்ஸ் எல்லாம் நின்னு போச்சு. அனைத்து டூரிஸ்டுக்கும் அவங்க வீடை திறந்து கொடுத்தாங்க அங்க இருக்கிற முஸ்லிம் மக்கள். பெரிய பாராட்டுக்கு ஆளானாங்க சோசியல் மீடியால. இல்லாட்டி மெயின் ஸ்ட்ரீம் மீடியால அது கவரே பண்ணல. நேத்து கூட ஒரு ஆமா, நேத்து கூட ஒரு அமீஷ் தேவ்கன்ட்டு,
நேற்றுமே சோசியல் மீடியால தானே, நேற்று சோசியல் மீடியால வந்து இந்துக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க தானே பரப்புனாங்க.
அமீஷ் தேவ்கன் நேத்து ஒருத்தன் வந்து கேக்குறான் ஒருத்தன் கிட்ட வேணும்ட்டே, டெல்லியோட இது ஹிந்து கேட்டாங்களா, ஹிந்து கேட்டாங்களா? அவன் சொல்றான், நான் போனேங்க, போய் ஒரு 200 மீட்டருக்கு முன்னாடி எனக்கு சத்தம் கேட்டுச்சுங்க, ஏதோ ஒரு நடக்குதுன்னு நான் நினைச்சேன். அங்க 2 குதிரையில கூட்டு போயிருக்காங்க, அவரையும் அவர் ஒய்ஃபையும். அந்த அவர் குதிரை இருக்கிறவர் வந்து இல்ல இல்ல உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கு டக்குன்ட்டு திருப்பினாரு, அவர் எங்களை உயிர் காப்பாத்தி கூட்டு வந்துட்டாரு. அப்புறம் டாக்ஸிக்காரங்க அவ்வளவு ஹெல்ப் பண்ணாங்க, ஹோட்டல்காரங்க அவ்வளவு ஹெல்ப் பண்ணாங்க. அவர் சொல்லிட்டே இருக்காரு. அந்த ஜெர்னலிஸ்டுக்கு தாங்க முடியல. இல்ல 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 நீங்க அதை பத்தி எல்லாம் பேசாதீங்க, நீங்க இதை பத்தி பேசுங்கிறான். அட பைத்தியக்காரா, Kashmir has set a sterling எக்ஸாம்பிள்ங்க, Sterling example. அந்த அந்த மெடோஸ்ங்குவாங்க, பன்ஷாலி மெடோஸ், பஹல்காம்ல இருந்து ரொம்ப தூரம் நடக்கணும் போல, அங்க எந்த வண்டியும் போகாது. அந்த இடத்துல இருந்து தூக்கிட்டு வராரு ஒருத்தர், இன்ஜர்டு பர்சனை தோல் மேல போட்டு தூக்கிட்டு போறாரு. இந்த மாதிரி எல்லாம் எங்க பாத்திருக்கீங்க? அவன் அவன் உயிரை காப்பாத்த ஓடுவானா, இல்ல ஒருத்தன் தோல் மேல தூக்கிட்டு நடப்பானா?
நேற்று சம்பவத்திலேயே அதுல குதிரை வீரர் வந்து பெண்ணுக்கு நடக்கிற அந்த தாக்குதலை தடுத்து நிறுத்தினதுக்காக அந்த தீவிரவாதிகள் அந்த குதிரை வீரரையும் சுட்டு கொன்றிருக்காங்க அப்படின்ற செய்தியும் பார்க்கிறோம்.
அவ்வளவு அந்த மாதிரி காட்சியெல்லாம் பார்க்க முடிஞ்சது. ஆமா, சுட்டு கொண்டிருக்காங்க. அந்த மாதிரி பல ஸ்டோரிஸ் இருக்கு, பல ஸ்டோரிஸ் இந்த ஒரு விபத்துலயே வந்துருச்சு. ஆனா இந்த பக்கம் ரைட் விங் எக்கோ சிஸ்டம் வந்து முஸ்லீம்னா இப்படிதான், முஸ்லீம்னா அப்படிதான் பிச்சைக்கார பசங்க அப்படியே பேசிட்டு இருக்காங்க. உத்தராகண்ட்ல காஷ்மீரிஸ்க்கு ஆர்டர் போட்டிருக்காங்க, நீ இருக்கக்கூடாதீங்க, 10 மணி வரைக்கும் நைட் டைம் இருக்கு, அதுக்குள்ள காலி பண்ணி போயிடணுங்கிறாங்க. போலீஸ் எந்த ஆக்ஷனும் இல்ல, வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. ரவுடி பசங்க, ஹிந்து ரவுடி பசங்க, ஹிந்து டெரரிஸ்ட் குரூப்ஸ் அப்படி போய் அட்டாக் பண்ணுது முஸ்லிம்ஸ் அங்க உத்தராகண்ட்ல. போலீஸ் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. ரொம்ப கேவலமான ஒரு நிலைக்கு ஆயிட்டோம் நம்ம நாடு இப்போ. இப்ப பேர் கேட்டு கேட்டு பண்ணிட்டாங்கன்னா இந்த பேர் கேட்கிற வேலை யார் ஆரம்பிச்சா? பேர் கேட்டு கேட்டு சாவடிச்சாங்கிறாங்க. அது நிறைய ஒரு இன்னொரு விஷயம் என்னன்னா பாலாஜி, அவன் வந்து தாக்குதல் பண்ணி 10-15 நிமிஷத்தை பண்ணிட்டு போயிட்டான், ஓடி போயிட்டான். இன்டிஸ்கிரிமினேட் ஷூட்டிங் பண்ணியிருக்காங்களாம். நிறைய பேர் சொல்றாங்க பேர் கேட்டாங்க ஷூட் பண்ணிட்டாங்கிறான். பேர் கேட்டாங்க ஷூட் பண்ணாங்க, பேர் கேட்டாங்க ஷூட் பண்ணாங்க. அதை மீறி மீடியால என்ன ஓடிட்டு இருக்குன்னா, பேண்ட் கழட்ட சொன்னாங்களாம், பேண்ட் கழட்டி பண்ணி செக் பண்ணாங்களாம், ஐடி கார்டை செக் பண்ணாங்களா? அப்ப அந்த 10 நிமிஷத்துல 28 பேரை கொலையும் பண்ணாங்க,
கல்மா சொல்ல சொல்லியிருக்காங்க.
30 பேர் இன்ஜூரும் பண்ணிட்டாங்க. இது டைமிங் எங்க மேட்ச் ஆகுது? சரி, இது எல்லாம் ஒரு சைட்ல விட்டுருங்க, நம்மளுக்கு பார்ப்போம். நீங்க தொடர்ந்து முஸ்லிம்ஸ் கூட என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எவ்வளவு டெரரைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ இன்னொரு இன்சிடென்ட், இது காஷ்மீர்னால அது வந்து முஸ்லிம்ஸ் வெர்சஸ் ஹிந்துஸ் காட்டுறதுக்கு ரொம்ப சௌரியமா இருக்குன்ட்டு நேஷனல் மீடியா ஃபுல்லா பேசிட்டு இருக்கு. ஜஸ்ட் ஒரு வாரம் முன்னாடி பீகார்ல indiscriminate firing, upper caste lower caste, upper caste lower caste எதுவுமே இல்லை. அவன் நம்புறான், அதை அப்படி சொல்லிடுறேன். நம்மளுக்கு நம்பிக்கை இல்லை, மனிதர்கள் தான். ஆனா அவன் நம்புறான், அவன் அப்பர் காஸ்ட்ன்ட்டு இவன் லோவர் காஸ்ட் சொல்லிட்டு இன்டிஸ்கிரிமினேட் ஃபயரிங் பண்றாங்க. தீவிரவாதி தான். ஆனா இது நியூஸ் எங்கேயுமே ஆகல. 3 பேர் செத்து போயிட்டாங்க, 7 பேர் படுகாயம். எந்த தீவிரவாதம்னா சம்மந்தம் இல்லாத ஆளுங்களை காயப்படுத்துறது, கொலை பண்றது, ப்ராப்பர்ட்டி டேமேஜ் பண்றது, தன்னோட ஆதிக்கத்தை செலுத்துறதுக்காக, தன்னோட டிமாண்ட்ஸை ஒத்துக்க வைக்கிறதுக்காக ஒரு கம்யூனிட்டி டிஸ்டர்ப் பண்றது. இது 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 பத்தி செய்தி வரல எங்கேயுமே.
இப்ப நீங்க கூட Facebookல ஒரு வீடியோ ஷேர் பண்ணிருந்தீங்க, இந்த குலசை ஸ்பார்டன்ஸ் அப்படின்ற ஒரு பேஜ், அந்த பேஜ்ல இருக்கக்கூடிய அந்த 2 நபர்கள், பசங்க, 2 யங்ஸ்டர்ஸ், அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்த குலசேகரப்பட்டினத்துல இருந்து இப்ப காஷ்மீர்ல இருக்காங்க, ரொம்ப நாளா அங்க சுத்திட்டு இருக்கோம், அங்கதான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்றாங்க.
பிரக்யா சிங்
இப்ப அவங்க சொல்லும் போது அது வருஷனே வேற மாதிரி இருக்குல்ல, நீங்க பாத்தீங்களா? நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, see, Kashmiris have won the heart. Kashmiris have won the heart of people. ஏகப்பட்ட வீடியோஸ் வந்துட்டு இருக்கு. குஜராத்ல இருந்து போறவங்க எல்லாம் அவ்வளவு பிரைஸ் பண்றாங்க காஷ்மீரி மக்களை, எங்களை அவ்வளவு பாத்துக்கிறாங்க, இவ்வளவு பண்ணிக்கிட்டாங்கன்ட்டு. அங்க ரெண்டு டூரிஸ்ட் லேடிஸ் போயிருக்காங்க மகாராஷ்டிரால இருந்து. நாங்கெல்லாம் எங்கேயும் ஓடி போல, நாங்க இங்கதான் இருக்கோம், இவங்க எல்லாம் நல்லா தான் பாத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருந்துக்கிட்டாங்க. இது கோதி மீடியா என்டிடிவிலேயே போட்டிருக்கான். சோ தெளிவா இருக்கு. இந்த திரும்ப திரும்ப ஹிந்து முஸ்லிம் ஹிந்து முஸ்லிம் பண்ற வேலை இருக்குல்ல, தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. காஷ்மீரி மக்களுக்கு திரும்பவும் சொல்றேன், ஒரே வழி இருக்கு, அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கறது தான். அவங்க நேத்து முடிஞ்ச அளவுக்கு எந்திரிச்சு அந்த நின்னு இருக்காங்க, அந்த டெரரிசம் எதிர்த்து பண்ணிருக்காங்க. 100% சொல்றேன், எந்த லோக்கல் சப்போர்ட்டுமே கிடையாது இந்த தீவிரவாதத்துக்கு. அங்க இப்போ எங்கேயுமே இருக்காதுங்க, எங்கேயுமே இருக்காது இந்த காலத்துல எல்லாம். அன்னைக்கு வீரப்பன் உருவாக்குனாரு, பஞ்சத்துல இருந்தாங்க மக்கள், பட்னியில் இருந்தாங்க. அன்னைக்கு வீரப்பனுக்கு லோக்கல் சப்போர்ட் இருந்தது, அவ்வளவு இருந்தது. இன்னைக்கு ஆயிட முடியுமா? ஒரு வீரப்பன் உருவாக்க முடியுமா இங்க தமிழ் சாயில்ல? அவ்வளவு பாப்புலர் சப்போர்ட் வாங்கிட முடியுமா?
வாய்ப்பு இல்ல. எந்த ஏழை மக்கள் வந்து ஒரு போலீஸ், கோர்ட்டு, சிறை, குண்டு விண்டு யாருக்கு இருக்கு டைம் இருக்கு, யாருக்கு நேரம் இருக்கு, எப்படி எடுத்துக்குவாங்க?
இல்ல, அந்த யங்ஸ்டர்ஸ்லயே வந்து ஒருத்தர் ஹிந்து, ஒருத்தர் முஸ்லீம்.
அவன் அவன் முன்னேற்றத்துக்கு வழி பார்ப்பான். எதுங்க?
இப்ப அந்த நீங்க ஷேர் பண்ணி இந்த வீடியோல கூட அந்த ரெண்டு நபர்கள்ல ரெண்டு யங்ஸ்டர்ஸ்ல வந்து ஒரு பையன் ஹிந்து, ஒரு பையன் முஸ்லீம்.
ஒருத்தன் ஹிந்து இருக்கான், ஒருத்தன் முஸ்லீமா இருக்கான், ரெண்டு பேரும் சுத்திட்டு இருக்கான் கூடயே. இதோட என்ன எக்ஸாம்பிள் இருக்கு போகுது? அங்க அவன் ஹிந்துவா இருக்கானா அங்க அவ்வளவு வரவேற்பு அவனுக்கு. நான் திருப்பி இந்த போனாய் ஒரு இது ஒன் சைடடா வராதுல்ல. காஷ்மீர்ல மட்டும் நீங்க பண்ணிட்டு இருப்பீங்க, மீடி நாடு முழுக்க நம்ம பேர் இப்போ யூபி கவர்மெண்டே ஸ்டேட்டே பேர் கேக்குது, பேர் மாட்டு ஒரு ஒரு கடைக்கு முன்னாடின்ட்டு. எவ்வளவு கேவலமான விஷயம் இது. நீங்க தொடர்ந்து முஸ்லிம்ஸை காயப்படுத்திட்டு இருக்கீங்க, தொடர்ந்து காயப்படுத்திட்டு இருக்கீங்க. இது நான் 2014ல இருந்து பேசிட்டு இருக்கேன். தொடர்ந்து காயப்படுத்தாதீங்க. அண்ட் காஷ்மீர் மக்களை வந்து கம்ப்ளீட் பொலிட்டிக்கல் ரெப்ரஸன்டேஷன் வந்து வெளியே கொண்டு வந்துட்டாங்க. பொலிட்டிக்கல் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸே இல்லாங்க அவங்களுக்கு. இப்போ அவங்க அவங்க தீர்மானிக்கிற வாழ்க்கை. இன்னொன்னு சொல்லிடுறேன், இவ்வளோ மிலிட்டன்சி இருந்து இத்தனை வருஷம் டிஸ்டர்பன்ஸ்ல இருந்து கூட இன்னைக்கும் காஷ்மீர் குஜராத்தோட பேராமீட்டர்ஸ்ல பெட்டரா இருக்கு. நீ இவ்வளவு அவனை புண்படுத்தி கூட காஷ்மீர் குஜராத்தோட பெட்டரா இருக்கு பர்ஃபார்மன்ஸ்ல, பல பேராமீட்டர்ஸ்ல. நீ அவனை போய் நோண்டிட்டு இருக்க, அவங்ககிட்ட இருந்து கத்துக்கோ. Kashmir was the first state in the country to distribute land. நிலத்தை ஈக்குவலா டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்தாங்க. ஒரு ஒரு மனிதருக்கும், ஒரு ஒரு ஸ்டேட்ல இருக்க ஒரு ஒரு மனிதருக்கும் நிலத்து மேல உரிமை இருக்கு, கல்வி மேல உரிமை இருக்குன்ட்டு ஃபர்ஸ்ட் காஷ்மீர்ல கொண்டு வந்தாங்க. அதனால ரொம்ப வேகமா அவங்க வளர்ந்து போனாங்க. இது RSSனால பொறுக்க முடியல. இது எப்படா நடக்கிறதுன்ட்டு, எப்படா மெஜாரிட்டி முஸ்லீம் ஸ்டேட் வந்து இந்தியா விட்டு ரொம்ப ஓவரா போயிடும், பயங்கரமா இந்தியாவோட உச்சத்துல போயிடும்ட்டு அந்த வயித்தெரிச்சல்ல அன்னைக்கு இருந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கு இந்தியன் கவர்மெண்ட் அவங்கள. இது காங்கிரஸ் கூட இருக்கட்டும், இவங்க கூட இருக்கட்டும். லாஸ்ட்ல காங்கிரஸ் திருந்தது வந்து சோனியா காந்தி மன்மோகன் சிங் டைம்ல. அப்போ திருந்தின கொஞ்சம் காங்கிரஸ். அப்பதான் RTI கொண்டு வராங்க, நரேகா கொண்டு வராங்க, ஃபாரஸ்ட் ரைட் ஆக்ட் கொண்டு வராங்க. அதே மாதிரி காஷ்மீர் மக்களுக்கு ஒரு மரியாதை இருக்கணும், நியாயம் வரணும்ட்டு 2010ல இருந்து எடுத்த முயற்சி வந்து 2014 வரைக்கும் அமைதி நிலைக்கு போயிடுச்சு. திருப்பி இந்த குஜராத்தி ஸ்டேட் ரெண்டு பேரும் வந்துச்சு எல்லாத்தையும் கெடுத்து பிடிச்சு. என்னத்த சொல்ல, அட பெருமை. 2000 நாங்க அப்ரோகேஷன் ஆஃப் ஆர்டிகல் 370 பண்ணிட்டோம். லடாக் அவ்வளவு ப்ராமிஸ் பண்ணாங்க, லடாக் மக்கள் வந்து அவ்வளவு நம்பிட்டு இருந்தாங்க. கசக்கி எடுத்தாங்க அவங்க ஸ்ட்ரகிள. நான் எவன் வேணா வாங்கலாங்கிறான் லடாக்குள்ள, அடானி எழுதி கொடுக்க போறாங்க.
அங்க இருக்கிற மக்கள் இப்போ ஏதோ கேள்விப்பட்டீங்களா லடாக்கோட ஸ்ட்ரகிள் பத்தி? அமுக்கிட்டாங்க, போட்டு நசுக்கிட்டாங்க அந்த மக்களை. அமித்ஷா அதுல தான் மூளை வேலை செய்யுது, இல்ல ஒண்ணு பார்ட்டி பாலிடிக்ஸ்ல வேலை செய்யுது. As a home minister resign பண்ணிருக்கணும் இந்நேரம். Should have resign by now. 26/11 attack அப்புறம் காங்கிரஸ் ஹோம் மினிஸ்டர் ரிசைன் பண்ணாரு. அப்புறம் தான் இவர் சிதம்பரம் வந்தாரு.
ஓகே.
26/11 அட்டாக் அப்புறம். So boss, we are in very very dangerous situation. Government responsibility எடுக்கல, அக்கௌண்டபிலிட்டி எடுக்கலன்னா ரொம்ப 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 பெரிய பிரச்சனையில உள்ள இருக்கும் நம்ம அர்த்தம். ரொம்ப டீப் ரூட்டட் சிஸ்டமேட்டிக் ப்ராப்ளம் இருக்கு. பிளஸ் நிறைய ரிடல்ஸ் இருக்கு இதுல. எப்படி அவங்களுக்கு இன்னொரு என்ன ஒரு நியூஸ்னா, ஐபி ஆபீஷியல்ஸ் நிறைய பேர் அங்க லீவ்ல இருந்தாங்க. நிறைய ஐபி ஆபீஷியல்ஸ் இன்ஜூர் ஆயிருக்காங்க. ஒருத்தர் இறந்தும் போயிருக்காரு. அந்த டார்கெட் அவங்க தான் டார்கெட்டு. அவங்க அங்க வந்து ஹாலிடேல இருக்கிறது எங்கேயோ லீக் ஆயிருக்கு, இன்ஃபர்மேஷன் லீக் ஆயிருக்கு, அதனால இந்த தாக்குதல் நடந்திருக்கு. அப்போ லீக் ஆயிருக்குன்னா அப்போ அங்க என்ன நடக்குது? இன்டெலிஜென்ஸ் பியூரோல லீக்னா அப்புறம் எந்த நிலையில இருக்கும்?
இல்ல, இதுல பெரிய அமைப்பு ஒண்ணு சம்பந்தப்பட்டிருக்கு. லஷ்கர் தொய்பாவோட தொடர்போடு இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட்னு ஒரு அமைப்பு வந்து நாங்க தான் இதை பண்ணணும்னு பொறுப்பேற்று இருக்காங்க. இது ரொம்ப நாள் பிளானா இருக்கும்.
We don't know. First ஏங்க, ஃபர்ஸ்ட் லஷ்கர் தொய்பா இந்த ஹாஃபிஸ் சையதே ரிலீஸ் பண்ணது பிஜேபி தானே. இவங்களே பிளெயினை கிட்னாப் பண்ண வச்சுட்டு இவங்களே ரிலீஸ் பண்ண வச்சு நாங்க சொல்ற டைம்லாம் பாம்பு வெடிச்சு விட்டு சொல்றது என்னங்க ஆகுது, நேரம் ஆகுது, வாய்ப்பு இருக்குல்ல. But all said and done, எனக்கு ரொம்ப கிளியரா இருக்குங்க. டீப் ஸ்டேட்டோட வேலை கிளியரா இருக்கு, ரொம்ப தெளிவாயிடுங்க. ஒரு ஒரு தாட்டி அந்த டிஎஸ்பியை புடிச்சு விட்டாங்களே, எதுக்கு விட்டாங்க? அவ்வளோ ஆயுதங்கள் அவங்க கிட்ட இருந்து பறிமுதல் ஆச்சு. டெரரிஸ்ட் அவன் வீடு கொடுத்துருந்தான், அப்புறம் அவன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, பெயில் விட்டாங்க. அவன் இப்ப எங்க இருக்கா யாருக்கும் தெரியாது. 350 RDX வந்துச்சு புல்வாமா டைம்ல. மோடி கன்சிஸ்டன்டா ஒரு வேலை ஆனா பண்ணுவாரு. மோடி மேல நான் எவ்வளவு விமர்சனம் வச்சிருந்தாலும், ஒருத்தர் நீட்டா எழுதியிருக்காரு, மோடி மேல எவ்வளவு விமர்சனம் வச்சிருந்தாலும் ட்விட்டர்ல போட்டிருக்காரு, எவ்வளவு விமர்சனம் வச்சிருந்தாலும் ஒரு வேலை பக்கவா பண்றாரு மனுஷன். கரெக்டா எல்லாம் சம்பவத்துக்கு அப்புறம் எலெக்ஷன் ரேலி நின்று அதுக்காக ஓட்டு கேட்பாரு. புல்வாமால செத்து போனவங்களுக்கு எனக்கு ஓட்டு கொடுன்னாரு. பீகார்ல சைனாக்காரன் செத்து போனான், சைனீஸ் ஆர்மி கிட்ட பீகார் ரெஜிமெண்ட் 20 சோல்ஜர்ஸ் செத்தாங்க. அப்போ பீகார்ல நின்று அவங்களுக்காக ஓட்டு எனக்கு கொடுங்கன்னாரு. இந்த கில்மா நல்லா பண்ணுவாரு, கண்டிப்பா அப்படிதான் நடக்க போகுது. But all in all, the Indian government must take responsibility for their complete failure காஷ்மீரை ஹேண்டில் பண்ண தெரியாம காஷ்மீரி மக்களை தொடர்ந்து தொல்லை பண்ணிட்டு, முஸ்லிம்ஸ் இந்தியால இருக்கிற முஸ்லிம்ஸை தொல்லை பண்ணிட்டு எங்கேயும் போக போறது இல்லை. இந்த நாடு முன்னேறணும்னா நம்ம அமைதியா பூங்காவா மாறணும், ரெஸ்பெக்ட் இருக்கணும். ஒரு ஒரு சிட்டிசன் ஒரு ஒருத்தர் ரெஸ்பெக்ட் பண்ணாதான் இந்த நாடு முன்னேறும். தவிர நீங்க ஒரு கம்யூனிட்டியை டார்கெட் பண்ணிட்டே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பெரிய அபாயத்துல முடியும்.
ஜக்கி வாசுதேவ் கூட சிவராத்திரி ஃபங்க்ஷன்ல சொல்லியிருந்தார் இல்லையா, இப்போ ஆஃப்டர் அமித்ஷா வந்து உள்துறை அமைச்சராக வந்த பிறகு இங்க தீவிரவாத தாக்குதல் வந்து குறைக்கப்பட்டிருக்கு, பிளாம் பிளாஸ்ட்லாம் நம்ம கேள்விப்படுறது இல்ல.
இல்ல தீவிரவாதம் நடக்கலன்னாரு. என்ன தெரியலன்னா 2014க்கு அப்புறம் செக்யூரிட்டி போர்சஸ் எவ்வளவு பேர் பலியாயிருக்காங்க. கண்டினியூஸ் தாக்குதல், கண்டினியூஸ் தாக்குதல். 250க்கு மேல செக்யூரிட்டி போர்சஸ் இறந்து போயிருக்காங்க. திருப்பி இவ்வளவு அல்டிப்பா சொல்லிக்குவார்ல, நான் தியான லிங்கம், லிங்க பைரவி, மூணாவது கண்ணு, உள்ள வெளிய மிராக்கல் டிராக்கல் எல்லாம் பேசுறான்ல அந்த ஆளு. ஏன் அந்த ஆளுக்கு தெரியல? அமித்ஷா கூட தான் சுத்திட்டு இருந்தா. அப்படி ஹோம் மினிஸ்டர் மூலியமா இவ்வளவு பெரிய விபத்து நடக்கும் போது அந்த ஆளுக்கு தெரியல? சொல்லுவாரு, ஒரு ஹால்ல ஒரு மீட்டிங்ல சொல்றாரு, நீ அந்த 40வது ரோல 3வது சீட்ல உட்கார்ந்துருக்கிறவன் என்கிட்ட என்ன கேட்பான் எனக்கு தெரியுங்குவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போயிடுது. என்னத்த தெரிஞ்சு போகுது? விடுங்க பாலாஜி, அந்த ஆள் பத்தி எல்லாம் பேசிட்டு நடக்கிறேன்.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி பாலாஜி, மிக்க நன்றி.